வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. உடல் தவம். உடல் பஞ்சபூதங்களின் கூட்டு, அதாவது நிலம், நீர், நெருப்பு, காற்று, விண் இவை இணைந்தது ஆகும். இவை பஞ்சபூதம் எனப்படுகிறது. நிலம் உடலில் தசை எலும்பாக, நீர் இரத்தம் ஓட்டமாக, நெருப்பு உடற்சூடு அதாவது வெப்பமாக, காற்று மூச்சு காற்றாக, விண் உயிராக நம் உடலில் ஓடிக்கொண்டே உள்ளது. நம் உடலில் ஓடும் இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம் சீராக இருந்தால் உடல் நலம் கிட்டும். இவை கெட்டால், தடைபட்டால் நோய் உண்டாகும். அதாவது மகரிஷி ஒரு பாடலில் சொல்லியிருக்காங்க, உடல் இயக்கம் உயிர் இயக்கம் ஒன்றோடொன்று ஒத்து இருந்தால் உணர்ச்சி மிக இனிமையாகும். உடல் உயிர்கட்கு இடை காற்று, வெப்பம், தண்ணீர் உறவை சீர் செய்து தொடர்ந்து இயங்கச் செய்யும். உடலில் நீர் முதல் மூன்றில் ஒன்றேனும் தன் ஓட்டத்தில் தடைபட்டால், அளவு கெட்டால் உடலில் அணு அடுக்கு சீர்குலைந்து போகும், உணர்ச்சி பொருந்தாது, இதுவே துன்பமாகும் என்கின்றார். அதனால் உடலை சரி செய்வோம், சீர் செய்வோம். இந்த ஓட்டங்களை எவ்வாறு சீர் செய்வது? அதற்கு முறையான பயிற்சி வேண்டும். நம் உடலில் எல்லா ஜாயின்ஸும், அதாவது எல்லா மூட்டுகளிலும் ஓர் இயக்கம் டெய்லி கொடுக்கப்பட வேண்டும். நம் முன்னோர்கள் வாழ்வானது இயற்கையோடு இணைந்து இருந்தது. அதனால் எல்லா உறுப்புகளும் சீராக இயங்கி வந்தது. நம் வாழ்வோ இன்று மெக்கானிசமாக மாறிவிட்டது. ஒவ்வொருவருக்கும் ஒரு குறிப்பிட்ட உடல் இயக்கமே நடைபெறுகிறது. அதனால் இயங்காத மற்ற தசை மற்றும் மூட்டுகளினால் வலி, நோய் உண்டாகின்றது. விஞ்ஞான முன்னேற்றத்தால் நம் உடல் கருவிகளுக்கு ஏற்ப பல உபகருவிகளை கண்டுபிடித்து வாழ்க்கை வசதிகளை பெருக்கிவிட்டோம். விளைவு உடலிலே நோய், மனதில் சோர்வு, அழுத்தம் இவை உண்டாகிறது. உடல் உழைப்பும் குறைந்து விட்டது. மேலும் நம் உடல் விலங்கின வித்திலிருந்து தான் வந்துள்ளது. அதனால்தான் அந்த விலங்கின பதிவு நம்மிடமும் உள்ளது. பதிவுக்கு அடையாளம் உடலில் நோய், உள்ளத்தில் களங்கம், வாழ்க்கையில் சிக்கல், மனதிலே குழப்பம். இவை நம்மிடம் இருந்தால் பதிவு உள்ளது என விளங்கிக் கொள்ளலாம். அந்த பதிவுகளை போக்கதான் உடற்பயிற்சி கண்டிப்பாக செய்ய வேண்டும். உடல் இறைவன் வாழும் ஆலயமாகும். உள்ளம் பெருங்கோயில், ஊனுடம்பு ஆலயம். வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல், தெள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம், கள்ளப்புலனைந்தும் காணா மணிவிளக்கே என்கின்றார் திருமூலர். உடலில் உறைந்து இருக்கக்கூடிய தெய்வீக சக்தியை வெளிக்கொணர்வதே உடல் தவம் ஆகும். இதுவே உடற்பயிற்சியும் கூட. எட்டு வயது முதல் எண்பது வயது வரை அனைவரும் செய்யலாம். பயிற்சியை தினந்தோறும் செய்து நம் உடல் உள்ள ஆற்றலை பெருக்கிக் கொள்வோம். வாழ்க வளமுடன், வாழ்க வேதாத்திரியம். அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள். நன்றி.